கட்டிக்கிட்டாங்கன்னு நாளைக்கு சொல்லுவாங்க. கடையநல்லூர்ல உள்ள எல்லா வீடுகளும் இந்துக்கள் இருந்த வீடுகள் தான், அதை விரட்டி அடிச்சுட்டு இவங்க பிடிச்சிக்கிட்டாங்க அப்படின்னு அதை சொல்ல மாட்டாங்கன்னு உறுதி சொல்ல இயலுமா? வம்பு வளர்க்கறதுக்காக வேண்டியே வாதம் எடுத்து வைக்கக்கூடியவர்களுக்கு வந்து நம்ம பணியக்கூடாது. அதனாலதான் இந்த பாபர் மசூதி மேட்டரை மட்டும் நீங்க பார்க்க கூடாது. வம்புக்கு செய்யறாங்க, வீணுக்குன்னு செய்யறாங்க, நமக்குள்ள அண்ணன் தம்பியா வாழ்றதை கெடுக்கிறதுக்காக செய்யறாங்க, பொய்கள் மீது தங்களுடைய வாதங்களை நிறுவுறாங்க. இதுக்கு நம்ம யாரும் பணியக்கூடாது. இன்னும் நிறைய விரிவான பாபர் மசூதியை பத்தி இரண்டு மணி நேரம் அதை வந்து ராமர் கோயிலை பாபர் இடித்தாரான்னு பேசியிருக்கிற ஒரு கேசட்டே இருக்கிறது. அது நிறைய ஆதாரங்கள் அடுக்கடுக்க நம்ம சொல்லியிருக்கிறோம். அது அட்ரஸ் கொடுக்குறவங்க சீடி கூட உங்களுக்கு அனுப்பி வைப்போம், விரிவா கேட்டுக்கிறேங்க.
எல்லாருக்கும் வணக்கம். அஹ் நான் செங்கோட்டையிலேருந்து வந்திருக்கேன். என்னுடைய பேர் வந்து மேரி. அஹ் என்னுடைய கேள்வி வந்து அஹ் இஸ்லாமிய சட்டப்படி செயற்கை முறையில் கருத்தரிக்க ஏத்துக்கிறீங்களாங்கிறது தான் என்னுடைய கேள்வி.
அதாவது செயற்கை முறையில் கருத்தரிப்பதை Islam ஏற்றுக்கொள்கிறதா அப்படின்னு கேட்கிறாங்க. இந்த செயற்கை முறையில் கருத்தரிப்பதில் Islam ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயமும் அதில் இருக்கிறது, Islam ஏற்றுக்கொள்ளாத முறைகளும் இருக்கிறது. எந்த முறை ஏற்றுக்கொள்ளத்தக்கது என்று சொன்னால், ஒரு ஆணு பெண்ணு சேர்றாங்க, அப்ப ரெண்டு பேரும் இணையும் போது அந்த கரு இயற்கையா உண்டாகணும். தொண்ணூறு சதவீத மக்களுக்கு அப்படி உண்டாகி போயிடும். ஒரு பத்து சதவீத மக்களுக்கு என்ன ஆகும்னு கேட்டா அவங்களுக்கு கருவுல உண்டாகாது. உண்டாகாம இருக்கிற காரணம் என்னன்னா, இவருக்கு ஆண்மை இல்லைங்கிற காரணம் இல்லை. இவருக்கு ஆண்மை இருக்கும். இவருடைய உயிரணுவை டெஸ்ட் பண்ணி பார்த்தால் அது வந்து உயிரணுலாம் இருக்குது அப்படின்னு ரிப்போர்ட் வந்துடும். அது மாதிரி பெண்ணுக்கும் டெஸ்ட் பண்ணி பார்ப்பாங்க, சினை முட்டையெல்லாம் இருக்கான்னு, அதுவும் கரெக்டா இருக்கும். ஆனாலும் குழந்தை உண்டாகாது. இது ஒரு அஞ்சு சதவீதம் இருக்கும். ஒரு ஒன்னு ரெண்டு சதவீதம் வந்து இவருக்கு நில் நில் வந்துடும், ரிப்போர்ட்ல ஒண்ணும் இல்லைன்னு வந்துடும். அவருக்கு செயற்கை முறையில ஒண்ணும் பண்ண இயலாது, இயற்கை முறை ஒண்ணும் பண்ண இயலாது, அதை விட்டுருங்க. சில ஆட்களுக்கு என்ன நடக்கும்னு கேட்டா, இந்த குடும்ப வாழ்க்கையில் ஈடுபட்ட பிறகு அந்த விந்துவுல இருக்கக்கூடிய உயிரணு வந்து வேகமா நீச்சல் அடிச்சு போய் அந்த சின முட்டையில ஜாயிண்ட் ஆகணும், கரு முட்டையில ஜாயிண்ட் ஆகணும். அந்த நீச்சல் அடிக்கிறதுக்கு அது சக்தி இருக்காது, பலம் இருக்காது. அதனால போகும்போது வேகமா போயிடணும். அந்த வேகமா அது போகவில்லை என்று சொன்னால் கொஞ்ச நேரத்தில் ஆத்து போய் செத்து போயிடும். உடனே போய் அந்த சினை முட்டையில சேர்ந்தா மட்டும்தான் அதுக்கு உயிர் இருக்கும். அந்த மாதிரியான ஒரு இந்த நீந்துதல் அதுல உள்ள குறைபாடு ஏதாவது இருக்குமேயானால் அவங்களால என்ன செய்ய முடியாது, குடும்ப வாழ்க்கையில சேருவதன் மூலமாக குழந்தை வந்து ஜனிக்க முடியாது. இப்படியானவர்களுக்கு என்ன செய்வாங்கன்னு கேட்டா, இந்த கணவனுடைய விந்தை எடுத்து அதுல உள்ள உயிரணுவை பிரித்து அந்த உயிரணுவை வந்து கருவறையில வந்து ஊசி மூலமா வேற முறைகள் என்ன செய்வாங்க, செலுத்துவாங்க. அப்படி செலுத்தி உண்டாக்குவது இவர் குடும்ப வாழ்க்கையில சேர்ந்திருக்க மாட்டாரு, இவருடைய விந்து தான், இவருடைய வாரிசு தான் அது அப்படிங்கிற முறையில உருவாக்குவாங்க. இது வந்து Islam வந்து எங்களுக்கு தடுக்கல. ஏன்னா அவர் அவருடைய மனைவிக்கு கணவனுடைய உயிரணு தான் கிடைக்கிறது. கணவனுடைய உயிரணு மூலம் பிறக்கும் பொழுது அவன் புள்ள, அவன் தான் வாரிசு, அவன் தான் அப்பன், அவன் சொத்துல பங்கு உண்டு என்கிற மாதிரியான விவரங்கள்லாம் அதுலதான் வரும். இது ஓகே. அதே மாதிரி வந்து கர்ப்பப்பை இருக்கு பாத்தீங்களா, அதுல உள்ள கோளாறுனாலையும் புள்ள பெறாம இருக்கும். ஆண்ட எல்லாம் கரெக்டா இருக்கும். கர்ப்பப்பையில வந்து வீக்னஸ் ஆயிருந்தால் அந்த துவக்க காலத்துல வந்து அந்த சுத்திக்கிட்டே இருக்கும் கர்ப்பப்பையில. ஒரு காலகட்டத்துக்கு பிறகு போய் ஒட்டிக்கிறோம். இந்த கர்ப்பப்பையில அந்த கரு இருக்குத, கர்ப்பப்பைக்குள்ள வந்து வேகமா இடதுல இருந்து வலது பக்கம் நீச்சல் அடிச்சுக்கிட்டே இருக்கும். அந்த ரவுண்ட் அடிச்சுட்டு இருக்கும்போது என்ன ஆகும்னு கேட்டா அந்த கிரிப் இல்லாம வெளியே ஓடியாந்துரும். அப்ப அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு என்ன செய்வாங்கன்னு கேட்டா ஒரு டியூப்ல எடுத்து அந்த சென முட்டை அந்த கருவு சேர்ந்த பிறகு டியூப்ல எடுத்து அதை டெஸ்ட் டியூப்னு சொல்றாங்கல்ல, சோதனை குழாய், அதுக்குள்ள வச்சு ஒரு அளவுக்கு வளர்ப்பாங்க. எந்த அளவுக்கு இருந்தால் கருவறையில ஸ்ட்ராங்கா உட்கார்ந்துருமோ அந்த அளவுக்கு ஒரு நாற்பது நாள் அளவுக்கு வெளியில வளர்த்து அப்புறம் கொண்டு போய் கர்ப்பப்பையில வைப்பாங்க. அப்படி வைக்கும் போது அந்த அது பிடிச்சிக்கிறோம். இந்த சின்ன அடிப்படையில் களைஞ்சு போகக்கூடியது களைஞ்சு போகாத ஒரு ஸ்டேஜுக்கு கொண்டு வந்து அதை கர்ப்பப்பையில வச்சுதான் சோதனை குழாயே பிள்ளையை பெறாது. சோதனை குழாய் குழந்தைங்கிறாங்களே, சோதனை குழாயிலாம் குழந்தை பெற முடியாது. சோதனை குழாயில வச்சு ஒரு கட்டத்துக்கு வளர்த்துட்டு மனித உரு கொடுப்பதற்குரிய அம்சம் வந்து பெண்ணுடைய கர்ப்பப்பையில தான் இருக்கிறது. அதுக்குள்ள கொண்டு அதை வச்சு அதுல இருந்து என்ன செய்வாங்க, பிரசவிக்க செய்வாங்க. இது தப்பான தப்பு கிடையாது. என்ன தப்பு வரும்? Quran ல எங்களுக்கு இருக்கிறது, உங்கள் மனைவியர்கள் உங்களுடைய விளை நிலங்கள். நிலத்துக்கு இறைவன் ஒப்பிடுறான். அதுக்காக மண்ணுன்னு நினைச்சிடக்கூடாது. ஆம்பளை பொம்பளை எல்லாம் மண்ணா நிலை விளை நிலமாண்டு. எதுக்கு அதை Quran ல சொல்லப்படுதுன்னு கேட்டா, ஆண் வந்து விதைக்கக்கூடியவனாகவும் பெண் வந்து அதை வாங்கி வளர்க்கக்கூடியவனாகவும் இருக்கிற உடல் அமைப்புல அந்த ஒரு அடிப்படையில இந்த உதாரணம் வந்து Quran ல சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி பார்க்கும் பொழுது ஒரு பெண்ணுக்கு புருஷ பிள்ளை இல்லை, அந்த புருஷனுக்கும் பிள்ளை இல்லை, பிள்ளையே வராது. இப்ப எவனோ ஒருத்தனுடைய விந்தை எடுத்து கொண்டு வந்து அது அந்த அந்த பெண்ணுடைய கருவுல வளர்ந்தால் இவன் புள்ளன்னு எப்படி ஆகும்? அது இவன் எப்படி அதுக்கு அப்பன் ஆகுவான்ற, இவன் சொத்துக்கு அவன் எப்படி வாரிசு ஆகுவான்? ஒரு டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணா இவனுக்கு தான் அது பிறந்துச்சுன்னு சொல்ல இயலுமா? அப்ப எவனுக்கோ பிறக்கிற ஒரு குழந்தையா அது ஆகுமே தவிர இவனுக்கு பிறக்கிற குழந்தை எப்படி ஆகும்? அந்த எவன் யாரா வேணாலும் இருக்கலாமே. அந்த எவன்லாம் யாருன்னு தெரியாது. ஒன்னா நம்பர் அயோக்கிய போய் எய்ட்ஸ் நோய் வந்து உன்னுடைய சின முட்டையை கூட எடுத்து உள்ள விட்டுருவாங்க. என்ன வேணாலும் ஆகிட்டு போயிடலாம். அதனால நம்ம என்ன செய்ய, அது வந்து தவறானதுக்கும் வரும். பல கெட்டவங்க கெட்ட ஆள்களுடைய உயிரணுக்கள்லாம் எடுத்து அது மாதிரி எல்லாம் செய்வதற்கு என்ன இருக்கு, வாய்ப்பு இருக்கிறது. அதனால Islam என்ன சொல்லுதுன்னு கேட்டா, இது கணவன் தான் அதுக்கு உரிமையான இருக்கணும். அப்பதான் வாரிசு உரிமை மற்ற விஷயங்கள் எல்லாமே தெளிவாகும். இல்லைன்னா புள்ள மேல எப்படி நான் பாசம் செலுத்துவேன்? ஒருத்தன் வந்து எப்படி பாசம் செலுத்துவான்? அவனுடைய விந்துக்கு அந்த குழந்தை பிறக்கலை என்று சொன்னால் அவன் பொண்டாட்டி பெற்றெடுத்த காரணத்துக்காக அவன் பிள்ளை ஒதுக்குருவான். மனசு வருமா? வாரிசு முறை கிடைக்குமா? அன்பு செலுத்த இயலுமா? இவன் வேண்டா அன்பு செலுத்திக்கிட்டு இருக்கலாம், நான் தானே பெத்தங்கிறதுனால. ஆம்பளைக்கு எப்படி அன்பு வரும்? ஆம்பளைக்கு எதனால அன்பு வருது நமக்கு? நம்ம மனைவிட்டு இருக்கிற அந்த உயிரன் நம்ம உயிரனு, நம்முடைய ஒரு அங்கம் அங்க போய் தான் உருவாகிறதுன்னு நினைக்கிறதுனாலதான் ஒரு ஆம்பளை வந்து அந்த மனைவியை நேசிக்கிறான், மனைவி பெற குழந்தையை நேசிக்கிறான். இது கூடாது, இது கூடும், அது கூடாது. Islam த்தை பொறுத்த வரைக்கும் கணவனிடமிருந்து மனைவியிடமிருந்து அவங்க ரெண்டு பேருக்குள்ள உள்ளது மாறாத வகையில எத்தனை நவீன கண்டுபிடிப்புகள் நீங்க செய்ய நினைத்தாலும் செய்து கொள்ளலாம். யாரோ ஒருத்தனுடைய கருவை கொண்டாந்து வைத்தீர்களே ஆனால் அது தேவையற்ற சட்ட சிக்கலை உண்டாக்கும், உங்களுக்கு ஆரோக்கிய கேடை உண்டாக்கும். எல்லா விதமான நோய் உள்ளவன்றிருந்து எடுத்து கொண்டாந்து வச்சு அந்த மாதிரியான ஒரு அடிப்படையில் உங்களுக்கு குழந்தை பிறந்தால் பெரிய பாரதூரமானதை ஏற்பட்டுரும். அப்படி சில பேருக்கு இவனுக்கு புள்ளையே பிறக்காது அப்படின்னு இருக்குன்னு வைங்க. ஒரு ஆம்பளைக்கு வந்து எல்லா டெஸ்டும் பண்ணி பார்த்துட்டாங்க, பயாப்சி வரைக்கும் எடுத்து பார்த்துட்டான், ரிப்போர்ட்ல நில் வருது, உயிரணு இல்லைன்னு வருது. இப்ப புள்ள இல்லாம நாங்க இருக்க இயலுமா அப்படின்னு பெண்ணு நினைத்தால் இதை எத்தனை பெண்கள் ஏத்துக்கிறீங்களோ ஏத்துக்கிற மாட்டீங்களோ. ஆனா Islam த்துல இது ஒரு மேட்டரே கிடையாது. Islam என்ன சொல்லுது? உனக்கு குழந்தை தான் வேணுமா, உன் புருஷனால் அந்த குழந்தையை தரக்கூடிய தன்மை இல்லையா, டைவர்ஸ் பண்ணிட்டு வேற ஒரு கல்யாணம் பண்ணிட்டு போமா, நீ புள்ளைய பெற்றுட்டு போ, அது செய். இன்னொருத்த விந்த கொண்டாந்து வச்சு அப்படி சட்ட சிக்கலை உண்டாக்குறதை விட என்ன பண்ணிடு, இந்தாப்பா நீ போப்பா அப்படின்னு சொல்லிட்டு போயிரு. இவன் அதுக்கான ஆண்மை இல்லைன்ற அர்த்தம் கிடையாது. ஆண்மை இருந்து பிள்ளை இல்லாம இருப்பாங்க, ஆண்மையெல்லாம் இருக்கும், அந்த உயிரணுல வந்து சிவப்பணுக்கள் கம்மியா இருக்கும். அந்த மாதிரியான ஒரு விஷயத்தினால குழந்தை இல்லாம போனா இவன் என்ன பண்ணிக்கலாம், எனக்கு குழந்தை தான் வேணும்னு சொல்லி நீ கட்டிக்கிட்டு போ. எத்தனை பொம்பளை குழந்தை வேணாம் நாலு புள்ள பெற்றுட்டு இருப்பா, அவளுக்கு குழந்தையே தேவையில்லை, அவளை போய் இவன் கட்டிட்டு போறான். குழந்தை பெத்தவ இருப்பாளா இல்லையா, எத்தனை விட இருப்பாளா இல்லையா, அவளை போய் இவன் கல்யாணம் பண்ணிட்டு போனோம், குழந்தை வேண்டியது இல்லை, சந்தோஷம் கொடுக்க இயலும். அப்ப Islam த்தை பொறுத்த வரைக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சந்தோஷமா இருக்கிறதுக்கு தான் வாழ்க்கை. கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷங்கிறதுக்கு மேற்று கிடையாது. அதனால பொண்டாட்டிக்கு புள்ள இல்லையா, புள்ள இல்லாட்டி என்ன செய்யிட்டு போ, அது புள்ளதான் வேணுங்கிறியா, இன்னொரு பொம்பளை கட்டிட்டு போ, இல்லைன்னா என்ன செஞ்சுட்டு போ, நீ வேற ஆள் கட்டிப்போ, நான் வேற ஆள் பிரிஞ்சுட்டு போங்க. இப்படித்தான் Islam சொல்லி தருது. அதனால இந்த குழந்தை வேணும் என்பதற்காக வேண்டி இப்படி ஒரு சட்ட சிக்கலை உண்டாக்காம சட்டப்படி ஒருத்தனுக்கு பொண்டாட்டியா போய் சட்டப்படி அவனுடைய குழந்தையை வாங்கி சட்டப்படி அந்த குழந்தைக்கு அப்பன்கிற வாரிசு முறையை பெற்றுக் கொடுப்பது இருக்குது, அதுதான் பாதுகாப்பானது, அறிவுபூர்வமானதுங்கிறதுனால இந்த முறையை தான் Islam வரவேற்கிறது.